அண்ணாமலைக்காக களத்தில் இறங்கிய தமிழக போலீஸ், செம ட்விஸ்ட், ஓட்டம் எடுத்த congress. தமிழகம் முழுவதும் congress கட்சியைச் சேர்ந்தவர்கள் அண்ணாமலைக்கு எதிராகவும் செல்வ பெருந்தகைக்கு ஆதரவாகவும் போராட்டம் நடத்த congress உத்தரவு போட்ட நிலையில் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் என congress நினைத்த நிலையில் எதுவும் நடக்கவில்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடந்தது. அதிலும் குறிப்பாக திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருப்பதால் நம்மை காவல்துறை எதுவும் செய்யாது என நினைத்து தேனியில் congress கட்சியினர் அண்ணாமலை உருவ பொம்மையை எதிர்க்கவும் செருப்பால் அடிக்கவும் ஏற்பாடு செய்தனர். காவல்துறை நம்மை எதுவும் செய்யாது என நினைத்து வந்தனர். உருவ பொம்மையை எடுத்து வெளியே வந்து எதிர்க்க நினைத்தனர். ஆனால் உள்ளே வந்த காவல்துறையினர் அதனை கைப்பற்றி congress கட்சியினரை தடுத்தனர். ஐயா, நாங்கள் கூட்டணி கட்சி என ஆவேசம் காட்டியும் ஒழுங்கா வண்டியில் ஏறுங்கள் என ஏற்றி அனுப்பினர் காவல்துறையினர். அண்ணாமலை ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்தவர். அவரது உருவ பொம்மையை எதிர்க்க நேர்மையான காவல்துறையினர் தமிழகம் முழுவதும் அனுமதிக்கவில்லை என உளவுத்துறையும் ரிப்போர்ட் கொடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. இதோ தீவிரமாக காவல்துறை களமிறங்கிய காட்சி.
அண்ணாமலையே மன்னிப்பு கேள்.
கீழே ஓட்டு மிதிங்க வேணா. மிதிங்க அப்பா வாங்கப்பா, மிதிங்கப்பா வேணா. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒழிக ஒழிக அண்ணாமலை ஒழிக, ஒழிக ஒழிக அண்ணாமலை ஒழிக. அடக்கு அடக்கு நாங்கள் அடக்கு.
வெள்ளைக்காரன் சூவை நக்கி உழைப்பு நடத்திய கூட்டமே, வெள்ளைக்காரன் சூவை நக்கி.
கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.